வணக்கம் நண்பர்களே. bible தொடரும் கேள்விகள். இந்த கேள்விகளையே வச்சு ஓட்ட போகிறீங்களா அப்படின்ட்டு கேட்குறீங்களா? இல்லை, இன்றைக்கி முடிஞ்சால் இன்னையோட கேள்வியை முடிச்சிடுவோம். அப்படி முடிக்கலைன்னா நான் இன்னும் ஒரு எபிசோடுக்குள்ளே இந்த கேள்விகளை முடிச்சிடுவோம். இந்த கேள்விகளை மட்டும் தனியாக நான் போடுறதுக்கு காரணம் என்னென்னா, முதல்ல சொல்லிட்டு வந்தப்போ இது என்னென்னா கிட்டத்தட்ட ரீடெலிகாஸ்ட் மாதிரி ஆகிப்போச்சு. ஏற்கனவே சொன்ன கதைகளையே மறுபடியும் சொல்ல வேண்டியதாகிப்போச்சு. எதனாலனா வேறு ஒன்றும் இல்லை, உங்களுக்கே தெரியும், நம்ம கிறிஸ்தவ நண்பர்களின் கேள்விகள், அவங்களோட கேள்விகளுக்கு தான் பதில் நம்ம இப்போ வந்து நம்மளுடைய சந்தேகங்களை கேட்குறோம். நீ படிக்கலை, நீ படிக்காமல் சும்மா கதை கேட்டுட்டு வந்து கதை சொல்கிற அப்படின்ட்டாங்க. நம்ம வந்து ஆழமாக படிச்சிருக்கோம், படிச்சுட்டு தான் வந்து இந்த கேள்விகளை கேட்குறோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. இன்னொன்று, என்னுடைய கல்வி பின்புலம் அவங்களுக்கு தெரியல. என்னுடைய கல்வி பின்புலத்தில் பார்த்தீங்கன்னா, நான் மொத்தமாக கல்லூரி வரை படித்ததில் படித்த அந்த இருபது ஆண்டுகள்னு எடுத்திங்கன்னா, இருபது ஆண்டுகளில் மூணு ஆண்டுகள் கல் கல்லூரி படிப்பு மட்டும்தான் நெல்லையில் உள்ள மதிதா இந்து கல்லூரி. அதே மாதிரி ஒ ஒம்பது பத்து ரெண்டு வகுப்புகள் மட்டும்தான் செங்கோட்டையில் உள்ள அரசினர் ஆண்கள் மே உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி. இதை அஞ்சு வருஷம் தவிர மிச்சம் பதினஞ்சு வருஷமும் நான் படித்தது பூரா christian ஸ்கூல்ஸில் தான் படித்தது. சரிங்களா? மீதி எல்லா ஆண்டுகளும் நான் படித்த படிப்பு எல்லாமே எல்கேஜி, யூகேஜி ஒன்று ரெண்டு மூணுன்னு ஆரம்பிச்சிங்கன்னா எட்டாம் கிளாஸ் வரை ஃபுல்லாக christian ஸ்கூல்ஸ்லாம் படித்தது. அப்புறம் மறுபடியும் லெவன்த்து டுவெல்த்து திருநெல்வேலியில் ஷாப்டர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் மறுபடியும் christian christian ஸ்கூல் தான். ஸோ நான் படித்தது பூராமே christian ஸ்கூலுன்றப்ப இந்த bible வந்து எனக்கு எவ்வளோ தூரம் போதிக்கப்பட்டிருக்கும். அந்த மாரல் கிளாஸஸ்ன்னு வச்சு வைப்பாங்க. இப்போ இருக்கான்னு தெரில, அந்த மாதிரி மாரல் கிளாஸ்லாம் இருக்கான்னு தெரில. அந்த மாரல் கிளாஸஸில் வந்து bible கதைகள் வந்து சின்ன வயசுலேருந்தே ரிப்பீட் ரிப்பீட் ரிப்பீட்னு எத்தனையோ தடவை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமும் உட்காந்து அதோட ஆர்வத்தில் நான் மறுபடியும் உட்காந்து பைபிளெல்லாம் எடுத்து படிக்க தான் செஞ்சுருக்கிறேன். ஒரு காலத்தில் தீவிரமான இந்து பக்தனாக கூட இருந்திருக்கிறேன். இதெல்லாமே ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்னு வைங்களேன். யாருமே பிறப்பில் நம்ம ஊரில் வந்து பிறப்பால் நாத்திகராக தான் குழந்தைகள் பிறகுது. எந்த குழந்தையும் எந்த மதத்தோட அடையாளத்தோடையும் பிறக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா எந்த மதத்தை சார்ந்தவங்களோ அவங்க அந்த மதத்தை அந்த குழந்தை மேலே திணிச்சு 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 அவங்க வந்து அந்த மதத்தோட பக்திமானாவோ சில பேர் வெறியர்களாவோ மாறிடுறாங்களே தவிர பிறப்பாலேயே ஒருத்தர் வந்து கிறிஸ்தவராகவோ ஒருத்தர் இந்துவாவோ ஒரு இஸ்லாமியராகவோ யாரும் பிறக்கிறது இல்லை. பிறக்கிறது ஒரு கிறிஸ்தவ குடும்பத்திலோ ஒரு இஸ்லாமிய குடும்பத்திலோ இல்லை ஒரு இந்து குடும்பத்திலோ தான் பிறக்கிறாங்களே தவிர அந்த மதம் சார்ந்தவராக எந்த குழந்தையும் பிறக்கிறது இல்லை.
கரெக்டு தானேங்க? நம்ம சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்கறதுன்னா அந்த மதம் வந்து அந்த பிள்ளைங்க மண்டையில் ஏறுது. என்கிட்ட கேட்டால் அதான் சொல்லுவேன், பிள்ளைங்களுக்கு எந்த மதத்தை பற்றியும் சொல்லிக் கொடுக்காதீங்க. பதினெட்டு வயசுக்கு முன்னாடி பைக் ஓட்டக்கூடாது, லைசன்ஸ் தர மாட்டோம்னு சொல்கிற மாதிரி பதினெட்டு வயசுக்கு முன்னாடி எந்த குழந்தையும் எந்த சாமியும் கும்பிடக்கூடாது, பதினெட்டு வயசுக்கு மேலே சாமி கும்பிட்டுக்குங்க அப்படின்னா அரசாங்கத்தில் ஒரு சட்டம் போட்டாங்கன்னா கூட நல்லாயிருக்கும். அதெல்லாம் நடக்காது. சொல்கிறேன் நான் ஒரு பேச்சுக்கு. நேற்றைய கேள்வியில் வந்து ஒருத்தர் ஒரு நண்பர் வந்து ஒரு பதில் சொல்லியிருந்தார். அப்படியே ஆடி போகிற மாதிரி ஒரு பதில் சொன்னார்னு வைங்களேன். நான் கேட்டேன்ல, அதாவது மோசஸும் ஆரோனும் நைல் நதியை அப்படி ஒரு கம்பால் அடித்து மொத்தமாக ரத்தமாக்கிட்டாங்க, மறுபடியும் மந்திரவாதிகளும் அதே மாதிரி செய்து காட்டினார்கள் அப்படின்னு. உடனே அவர் நான் அப்படியே திகைச்சி போயிடுவேன் அப்படின்னு நினச்சி ஒரு பதில் சொல்லியிருந்தார். அதெல்லாம் உங்களுக்கு புரியலைங்க, நைல் நதியை வந்து அவர் இவங்க ஆக்கிட்டாங்க, அந்த மந்திரவாதிகள் என்ன பண்ணாங்க, அப்போ அந்த ராஜா படகுல உட்காந்துருந்தார். அந்த படகுல உட்காந்துருக்கும்போது படகுல அவர் குடிக்கிறதுக்காக தண்ணியெலாம் வச்சுருந்துருப்பார்ல, அந்த தண்ணியை மட்டும் மந்திரவாதிகள் மறுபடியும் ரத்தமாக மாற்றி காட்டினாரு அப்படின்னாங்க. நீங்கள் கூட அடடே சூப்பர் அப்படின்னு நினைப்பீங்கல்ல, அதெல்லாம் ஒன்றும் சூப்பர்லாம் இல்லைங்க. பிரின்ஸ் ஆஃப் ஈஜிப்ட்னு ஒரு படங்க, ஒரு கார்ட்டூன் மூவி, குழந்தைங்களுக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம். பிரின்ஸ் ஆஃப் ஈஜிப்ட்னு மோசஸ் கதையை தான் எடுத்திருப்பாங்க. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும்னு வைங்களேன். கார்ட்டூனில் ஆங்கில திரைப்படம் அது. அந்த படத்தில் வந்த காட்சியை அவர் நமக்கு திருப்பி விளக்கம் சொல்கிறார். அந்த படத்தில் தான் அப்படி ஒரு காட்சி வருங்க. மோசஸ் வந்து ஆற்ற த ரத்தமாக மாற்றினதாகவும், அப்படி மாற்றும் போது ஃபேரோ மன்னர் வந்து படகுல உட்காந்துருக்கிறதாகவும், ஏன்னா அவர் சீன் பை சீன் அப்படியே சொல்லிட்டார். படகுல உட்காந்துருந்தார், இவர் வந்து அந்த மந்திரவாதிகள் வந்து படகுல இருந்த தண்ணியை ரத்தமாக மாற்றி காமிச்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் அப்படியே சீன் வரும். அந்த சீன் அப்படியே அவர் சொல்லிட்டு போயிட்டாருன்னு வைங்க. இப்போ அந்த கமெண்ட் இருக்கான்னு தெரியல, இது மாதிரி சொல்லிட்டார். ஸோ நண்பரே, உங்கள் விளக்கத்துக்கு நன்றி. ஆனால் அந்த படத்தை நானும் பார்த்துட்டேன், அதுதான் பிரச்சனை, சரிங்களா? பிப்ளிக்கல் ஸ்டோரிஸ் வந்து எல்லா படமும் ஒரு படம் கூட விட மாட்டேன் நான், எல்லா படமும் பார்த்துருவேன். எனக்கு ஏன்னா அந்த பிப்ளிக்கல் ஸ்டோரிஸ் வந்து படம் பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும் ஆங்கில ப திரைப்படங்கள். அதுக்காகவே நான் எல்லா படத்தையும் பார்த்துருவேன்னு வச்சிங்களேன். டென் கமாண்ட்மெண்ட்ஸ்லேருந்து பென்ஹர்லேருந்து ஒரு படம் நான் விட்டது இல்லை. இப்போ ரீசெண்டாக ரசல் குரோ நடித்த நோவா படம் வர பார்த்துட்டேன்னு வச்சிங்களேன். ஸோ படம் பார்க்குறதுன்றது வேறு, கேள்விகளுக்கு பதில் சொல்கிறது வேறு. பைபிளில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத வச்சு நீங்கள் பதில் சொல்லணும். பைபிளில் வந்து எங்கேயும் அவங்க வந்து பாத்திரத்தில் இருந்து தண்ணியை ரத்தமாக மாற்றுறாங்கன்னெலாம் காட்டல. அவர்களும் அதே போல் செய்து காட்டினார்கள் அப்படின்னு தான் வருது. அவர்களும் அதே போல் செய்து காட்டினார்கள்னா ஒன்று இவங்க நதியிலேருந்து தண்ணியை எடுத்து தரையில் ஊற்றுனாங்கன்னு வரணும், அதுவும் வரல. மொத்த நதியும் அவங்க ஆக்கிட்டாங்கன்னு வருது. அதே போல் செய்து காட்டினாங்கன்னா ஏற்கனவே ரத்தமாக இருக்கிற நதியை எப்படி மறுபடியும் ரத்தமாக ஆக்க முடியுன்றது தான் என்னோடய கேள்வி. அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லலை. சரி, இன்றைய கேள்விக்கு வருமா? ஃபஸ்ட்டு ரெண்டு பிளேக் முடிஞ்சது. ஒன்று ஃபுல்லாக பேன் வந்தது, அடுத்தால ஃபுல்லாக வண்டு வந்தது. அதுக்கு அடுத்த பிளேக் என்னன்றதை பார்ப்போம். அதுக்கு அடுத்த பிளேக் ஒன்றும் இல்லை, எல்லா மிருகங்களையும் கொன்னாருன்னு வரும். அதான் மறுநாளில் என்ன வந்தது? ஒன்பதாவது அத்தியாயம் ஆறாவது லைனு. மறுநாளில் கர்த்தர் அந்த காரியத்தை செய்தார். எகிப்தியருடைய மிருக ஜீவன்கள் எல்லாம் செத்து போயிற்று. இஸ்ரவேல் புத்திரரின் மிருக ஜீவன்களில் ஒன்றாகிலும் சாகவில்லை. இதுக்கு அடுத்த ரெண்டு லைன்ஸை பார்த்தீங்கன்னா இன்னும் வேடிக்கையாக இருக்கும். இப்பொழுதே ஆள் அனுப்பி உன் மிருக ஜீவன்களையும் வெளியில், அதாவது ஆறாவது அத்தியாயத்தில் என்ன சொன்னார்? எல்லா மிருக ஜீவனும் செத்து போச்சு, இஸ்ரேல் மக்களோட எந்த மிருகமும் சாவலைன்னு ஆச்சு. அடுத்தால பத்தொம்போதில் என்ன சொல்கிறாரு? இப்பொழுதே ஆள் அனுப்பி உன் மிருக ஜீவன்களையும் வெளியில் உனக்கு இருக்கிற யாவையும் சேர்த்துக்கொள். வீட்டில் சேர்க்கப்படாமல் வெளியில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனும் மிருகமும் செத்துப்போகத்தக்கதாக அந்த கல் மழை பெய்யும் என்று எபிரேயரின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்று அவனுக்கு சொல் என்றார். அதுக்கு அடுத்தால பன்னெண்டாவது அத்தியாய விளக்கம் நான் சொல்கிறேன். பன்னிரெண்டாவது அத்தியாயத்தில் இருபத்தொம்போதாவது லைனில் என்ன சொல்லுது பாருங்க. நடுராத்திரியில் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல் காவல் கிடங்கில் இருக்கும் சிறைப்பட்டவனின் தலைப்பிள்ளை வரை எகிப்து தேசத்தில் இருக்கும் முதல் பேர் அனைத்தையும் மிருக ஜீவன்களின் தலை ஈற்றனைத்தையும் கர்த்தர் அழித்தார் அழித்தார். ஆக இந்த மூணு வசனமும் என்ன சொல்லுதுன்றதை பார்த்தீங்கன்னா ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். என்னென்னா, முதல்ல என்ன சொன்னார்? மிருகத்தை பூரா அழிச்சிடுவோம் அப்படின்ட்டார். சரி, அழிச்சிட்டாரு, ஒத்துப்போம், அப்படியே எடுத்துப்போம். ஃபஸ்ட் அப்படியே ஃபேஸ் வேல்யூவில் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இஸ்ரேல் மக்களோட எந்த மிருகங்களும் சாகலை, ஓகே ஃபைன் ஃபென்டாஸ்டிக், நல்ல ஒரு பயங்கரமான தண்டனை தான் கொடுத்தாருன்னு வச்சுப்போம். ஆறாவது லைனில் அப்படி சொல்லிட்டு பத்தொன்பதாவது லைன்லேயே மறுபடியும் என்ன சொல்கிறாரு? நீ போய் ஃபாரோ மன்னன்ட்டையும் ஃபாரோ மன்னன்ட்ட சொல்லு, உன்னோட எல்லா மிருகங்களையும் கொண்டு போய் பத்திரமா வச்சுக்க சொல்லு, உள்ளே அடைச்சி. அப்படி உள்ளே பூட்டி வைக்காத மிருகங்கள் பூரா நான் அடுத்தால கல் மலை ஒன்றை பொழிய போகிறேன். கல் மலைன்றதை ஆலங்கட்டி மலைன்னு சொல்கிறாங்களா இல்லை எதுன்னு தெரியல, க இல்லை கல் கல்லாகவே வந்து உழுமான்னு தெரியல. ஆல ம கல் மழை பெய்ய பொழிய வைக்க போகிறேன். அந்த மழை பொழியக்கூடிய நேரத்தில் வெளியே நிற்கிறது மனிதனாக இருந்தாலும் சரி, மிருக ஜீவன்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே செத்து போவோம் அப்படின்ட்டு. அதுதான் ஆறாவது லைன்லேயே எகிப்தில் இருக்கிற எல்லா மிருகத்தையும் கொன்னுட்டார்ல கடவுள். அந்த பிளேகில் மூணாவது பிளேகில் என்ன பண்ணார்? எல்லா மிருகத்தையும் கொன்னுட்டார். அப்படி கொன்னதுக்கப்புறம் மிச்சம் எங்கேருந்து வந்துச்சு மிருகங்கள்லாம்? மறுபடியும் மிருக ஜீவனெல்லாம் கொண்டு போய் பத்திரமா வச்சுக்கோன்னு சொன்னார். இது ஒன்லி இஸ்ரேல் மக்களோட மிருக ஜீவன்கள் மட்டும்தான் பொழைச்சதுன்னாரு. இல்லை இல்லை, இது வெறும் இஸ்ரேல் மக்களோட மிருக ஜீவன்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொன்னாருன்னு வச்சுப்போமா? சரி, வச்சுக்கலாம். அடுத்தால பன்னெண்டாவது அத்தியாயத்தில் மறுபடியும் என்ன சொல்கிறாரு? சிங்காசனத்தில் இரு வீற்றிருக்கும் ஃபாரோ மன்னனுடைய முதல் குழந்தையில் இருந்து சிறையில் அடைபட்டு கிடக்கும் ஒரு தண்டனை பெற்ற கைதியோட முதல் குழந்தை வர, மனிதர்களின் முதல் குழந்தை, மிருகங்களின் முதல் குழந்தை வர எல்லாம் செத்து போகும். அதுதான் முதல்லயே ஆறாவது அத்தியாயத்திலேயே எல்லாத்தையும் அழிச்சிட்டாரு. ஐ மீன் ஒன்பதாவது அத்தியாயத்திலேயே எல்லாத்தையும் அழிச்சிட்டாரு. ஒன்பதாவது அத்தியாயம் ஆறாவது லைன் அது என்ன சொன்னார்? எல்லா மிருகத்தையும் அழிச்சிட்டாரு. எல்லா மிருகத்தையும் அழிச்சதுக்கப்புறம் மறுபடியும் எங்கேருந்து மிருக ஜீவன் வந்துச்சு? ரெண்டாவது வாட்டி திருப்பி கல் மழை பொழியும் போது மிருகத்துங்களை காப்பாற்றிக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கு எங்கேருந்து மிருகங்கள் வந்துச்சுன்னு தெரியலை. அதே மாதிரி பாருங்க, மறுபடியும் ஃபாரோ மன்னனோட தலை குழந்தையிலேருந்து ஜெயிலில் இருக்கிறவனோட தலை குழந்தை முதல் மிருகங்களின் தலை குழந்தைகளும் சேர்த்து அழிக்கப்படும். ஏற்கனவே தான் மிருகம் பூரா செத்து போச்சு. மிருகம், கண்ணுக்குட்டி, மாடு, ஆடு, ஆட்டுக்குட்டி, ஒட்டகம், ஒட்டகக்குட்டி, எல்லா எல்லா குட்டியும் தான் செத்து போச்சு. திருப்பி எங்கேருந்து மூணு தடவை, அதாவது ஒரு தடவை மிருகத்தை அழிச்சார், அப்புறம் ரெண்டாவது வாட்டியும் மிருகங்கள் அழிக்கிறாரு, மூணாவது வாட்டியும் மிருகங்கள் அழிக்கிறாரு. அந்த ரெண்டாவது மூணாவது வாட்டி அழித்த மிருகங்கள்லாம் எங்கேருந்து வந்தது? ஏன்னா இந்த பத்து பிளேகும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், மறுநாள் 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 வருது. மூணாவது நாள் மிருகங்கள் அழிச்சார். அப்புறம் மறுபடியும் எப்படி இன்னொரு தடவை அழிக்கிறதுக்கு மிருகங்கள் வந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் தலை ஈ ஈ தலை குழந்தையாக பிறந்த மிருகங்களை அழிக்கிறதுக்கு மிருகங்கள் எங்கேருந்து வந்தது? Nobody has no idea, because God works in a mysterious ways. அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவர் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா அப்புறம் அவர் பேச்சு அவரே கேட்க மாட்டார். என்ன பண்ணாருன்னு தெரில. இதுக்கு அடுத்த கேள்வி என்னன்றதையும் பார்த்துருவோம். கேள்விகளை எப்படியாவது இன்றைக்காவது முடிச்சிருவோம். மறுபடியும் வந்து என்ன பண்ணாரா, ஏதோ பண்ணியிருக்கிறாரு. அது எகிப்து தேசம் மீதெங்கும் தூசியாகி எகிப்து தேசமெங்கும் மனிதர்கள் மேலும் மிருக ஜீவன், மறுபடியும் மிருக ஜீவன் வருது பாருங்க. ஏற்கனவே ஒரு தடவை அழிச்சாச்சு, அப்புறம் கல்மழை போட்டு அழிச்சாச்சு, அப்புறம் தலைச்சையின் தலை தலை குழந்தையான மிருகங்களையும் சேர்த்து அழிச்சாச்சு. இப்போ மறுபடியும் கொப்பளம் போட வச்சாராம். இந்த கொப்பளம் போடும்போது மறுபடியும் மிருக ஜீவன்கள்லாம் இருக்குதான். அப்போ என்ன அந்த மிருக ஜீவன்கள்லாம் வந்து கர்த்தரை விட பலம் வாய்ந்தது போல இருக்குது. அவர் பிளேகை கொண்டாந்தா கூட அதெல்லாம் சாவலை போல். கொப்பளங்களை எழும்ப பண்ணும் என்றார். அப்படியே அவர்கள் சூளையின் சாம்பலை அள்ளிக்கொண்டு பார்வோனுக்கு முன்பாக வந்து நின்றார்கள். மோசே அதை வானத்துக்கு நேராக எறிந்தான். அப்பொழுது மனிதர் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் எரி பந்தமான கொப்பளங்கள் எழும்பிற்று. அந்த கொப்பளங்கள் மந்திரவாதிகள் மீது மேலும் எகிப்தியர் எல்லோர் மீதும் உண்டானதால் அந்த கொப்பளங்களின் நிமித்தம் மந்திரவாதிகளுக்கும் மோசேக்கும் முன்பாக நிற்கக்கூட முடியாமல் இருந்தது. அப்படியே மோ மோசே தன் கோலை வானத்திற்கு நேராக நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் இடி முழக்கங்களையும் கல் மழையையும் உருவாக்கினார். அக்கினி தரையின் மேல் வேகமாக ஓடிற்று. எகிப்து தேசத்தின் மேல் கர்த்தர் கல்மழையை பெய்ய செய்தார். கல் மழையும் கல் மழையோடு கலந்த அக்னியும் மிகவும் கொடியதாய் இருந்தது. எகிப்து தேசம் குடியேற்றப்பட்ட நாள் முதல் அப்படி ஒரு நாளும் உண்டானதில்லை.
அதுக்கு அடுத்தால என்ன பண்ணார், இப்படி சொன்னாராம், நீ போய் அப்படி சாம்பல் அள்ளி அவங்க மேலே ப பரப்பி விட்டு வந்துடு, எல்லார் மேலேயும் கொப்பளங்கள் வந்துடும் அப்படின்னாராம். அது என்ன கொப்பளம் இருந்துச்சுன்னுலாம் தெரியல, அதை பற்றி விவரமும் இல்லை. இது என்னென்னா திருப்பியும் மிருக ஜீவன்கள் மேலே கொப்பளம் வருது. மந்திரி ம மந்திரவாதி மேலே கொப்பளம் வந்தது, ராஜா மேலே கொப்பளம் வந்தது, மக்கள் மேலே கொப்பளம் வந்ததுலாம் ஓகே. நம்மளோட ஒரே கொஸ்டின் வந்து முழுவதுமாக மிருக ஜீவன்கள் அழிக்கப்பட்டதுக்கு பிறகு மறுபடியும் ஒரு தடவை கல்மலையில் மிருக ஜீவன்கள் அழியுது, மறுபடியும் மிருக ஜீவன்கள் மேலே கொப்பளம்லாம் வருது, அப்புறம் த தலைச்சன் குழந்தையெல்லாம் மறுபடியும் சாவுது. அப்போ இதில் என்ன கன்சிஸ்டன்சி இருக்குது? என்ன கதை எழுதும்போது எங்கேயாவது தூங்கிட்டாங்களா? இல்லை வேறு சில பேர் வந்து நம்மளை கேட்குறாங்க, இந்த ஒன்று நல்ல அற போதையில் வந்து ஏதாவது பேசிகிட்டு இருக்கிறான் இந்தால அப்படின்னு. நான் தண்ணி அடித்தேனோ தண்ணி அடிக்கிறேனோ இல்லையோ, நான் தண்ணி அடிச்சுட்டு வந்து பேசுகிறேனோ இல்லையோ, ஆனால் இந்த கதை எழுதுனவன் கண்டிப்பாக ஃபுல் போதையில் தான் இருந்திருக்கணும். இருந்தால் தான் இது மாதிரி முதல்ல இப்படி ஒரு லைன் எழுதுனமேடா, அடுத்தால இந்த லைனை இப்படி மாற்றி எழுதுறமே, இது தப்பாக எல்லாம் இருக்குது, லூஸ்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவனுக்காவது உரைச்சிருக்கும். அவன் எழுதின ஆள் உண்மையிலே ஃபுல் போதையில் தான் எழுதியிருக்கணும்னு நினைக்கிறேன். இல்லாத வர இந்த அளவுக்கு டோட்டலாக, அதாவது இன்கன்சிஸ்டன்சி நான் சொல்கிறது எப்படி சொல்கிறேன்னா, ஒரு ஆதி ஆகமத்தில் சொன்ன ஒரு கதை வந்து யாத்ரா ஆகமத்தில் வேறு மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கூட பரவாயில்ல, நிறைய அங்கே அதை எழுதுனவன் வேறு, இதை எழுதுனவன் வேறு அப்படின்னு. அதுலேயும் இந்த ஒன்பதாவது அத்தியாயம் எழுதின இதுக்குள்ளேயே ஆறாவது லைனில் ஒன்று, பத்தொம்போதாவது லைனில் ஒன்று, இருபதாவது லைனில் வேறு அப்படின்னு லைனுக்கு லைனே அந்த ஒரு சாப்டருக்குள்ளேயே இவ்வளோ குழப்பம் பண்ணி எழுதி வச்சுருக்கிறாங்க. அதைத்தான் நான் கேட்குறேன் இன்கன்சிஸ்டன்சின்னு. நான் கேட்குறது கூட யாத்ராகமம் புக்கில் இப்படி இருக்குது, எக்ஸோடஸில் இப்படி இருக்குது, ஜெனசிஸில் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கூட நான் வரல. எக்ஸோடஸ்குள்ளேயே இவ்வளோ குழப்பம் இருக்குது, அதுலேயும் எக்ஸோடஸில் ஒரே ஒரு சாப்டருக்குள்ளே இவ்வளோ குழப்பம் இருக்குது, அதைத்தான் நான் கேட்குறேன். சரி, அதுக்கு அடுத்த மிச்ச கேள்விகளையும் பார்த்துருவோமா? என் ஜ ஜனங்களை போக விட மாட்டேன் என்பா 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 யாகில். அந்த விவிலிய தமிழ் வந்து படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்பா என்றால் அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம. நான் நாளைக்கு உன் எல்லைகளுக்குள்ளே வெட்டுக்கிளிகளை வரப்பண்ணுவேன். தரை காணாதபடிக்கு அவை பூமியின் முகத்தை மூடி கல் மலைக்கு தப்பி மீதியாக வைக்கப்பட்டதை பட்சித்து வெளியே துளிர்க்கிற செடிகளை எல்லாம் தின்று போடும். ஸோ அடுத்தால இது வந்து தெளிவாக சொல்லிட்டார். ம் அவங்களே கொஞ்சம் உஷாராகி சொல்லிட்டாங்க போல இருக்கு. கல் மலையில் அழியாதது எல்லாத்தையும் சேர்த்து இந்த வெட்டுக்கிளியை வச்சு அழிச்சிருவோம் அப்படின்னு. ஆனால் அது சொல்லும்போது என்ன சொல்லிட்டாங்க, பூமியின் முகம் முழுக்க மூடிடுச்சுன்ட்டாங்க. பூமின்னு அவங்க சொல்கிறது எதை சொல்கிறாங்க? எகிப்து நாட்டை மட்டும்தான் சொல்கிறாங்களா, இல்லை மொத்த உலகத்தையுமே சொல்கிறாங்களா? இல்லை மொத்த உலகத்தையே மூடுற அளவுக்கு வெட்டுக்கிளிகள்லாம் வந்துச்சுன்னா அப்புறம் அந்த வெட்டுக்கிளியெல்லாம் திருப்பி எங்கே போகும்னு தெரியல. ஏன்னா பூமியோட மொத்த முகத்தையும் மூடிடுச்சு மூடிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அது எங்கே போகும்னு தெரியாது. பூமின்னு இவங்க எதை சொல்கிறாங்க?
God works in mysterious ways அப்படின்னு அதுக்கு தான் எப்போவுமே ஒரு டிஸ்க்ளைமர் ஒன்று போட்டுருவாங்க. டிஸ்கின்னு நம்ம ஆளுங்கள்லாம் அந்த ஃபேஸ்புக்கில் போடுற ஒரு ஏதாவது போட்டு கீழே டிஸ்க்ளைமர் ஒன்று போடுறாங்களே, அந்த மாதிரி இது ஒரு டிஸ்க்ளைமர்னு முதல்ல வச்சுக்கணும் போல இருக்குது. நம்ம அவங்க பூமின்னு சொன்னால் அந்த ஊரை மட்டும்தான் சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஆனால் கர்த்தரின் மகிமை அப்படின்னு பேசும்போது மட்டும் என்ன சொல்லணும்? மொத்த பூமி அப்படின்னு சொல்லணும். மொத்த பூமியுமே வெட்டுக்கிளியெல்லாம் மூடிடுச்சான். மொத்த பூமியும் மூடின வெட்டுக்கிளி மறுநாள் எங்கே போச்சுன்னு தெரியல, ஒன்று விடாமல் சாப்பிட்ருச்சான். சாப்பிட்டதுக்கு ஆனால் இந்த இடத்துல இது வேறு சொல்லலை. இந்த உணவுகள் மிச்சம் மீதி இருக்கிற உணவுகளை சாப்பிட்ருவேன்னு சொன்னப்போ யூதர்களின் உணவை விட்டுட்டு சாப்பிடுவேன்னு சொல்லிச்சா, இல்லை அவங்களோட உணவுகளையும் சேர்த்து சாப்பிட்ருவேன்னு சொல்லிச்சான்னு சொல்லி இந்த லைனில் விளக்கம் இல்லை. அதை தொடர்ந்து என்னன்றதை பார்ப்போம். அடுத்த கேள்வி என்னன்னு பார்ப்போமா? இதுக்கு அடுத்தால இதுதான் கடைசிக்கு முந்தினது, அதான் ஒன்பதாவது பிளேக். மோசே தன் கையை வானத்திற்கு நேராக நீட்டினான். அப்போது எகிப்து தேசம் எங்கும் மூன்று நாள் மட்டும் கார் இருள் உண்டாயிற்று. மூன்று நாள் மட்டும் ஒருவரை ஒருவர் காணவும் இல்லை, ஒருவர் ஒருவரும் தம் இடத்தை விட்டு எழுந்திருக்கவும் இல்லை. இஸ்ரவேல் புத்திரர் யாவருக்குமோ யாவருக்குமோவெனில் அவர்கள் வாசஸ்தலங்களில் வெளிச்சம் இருந்தது. இல்லை, பிரமிடே கட்ட தெரிஞ்சவனுங்களுக்கு ஒரு தீப்பந்தம் ஏற்ற தெரியாதா? அவர் வந்து ஃபுல்லாக எல்லா இடத்தையும் மூணு நாளைக்கு கண்டினியூஸாக இருட்டாக்கிட்டாராம் மோசஸ். இதுதான் ஒன்பதாவது பிளேக்கு. பத்தாவது தான் வந்து த தலை குழந்தை செத்து போகிறது. அப்போது ஃபுல்லாக இருட்டாக்கிட்டாருன்றதுனால மூணு நாளாக எல்லாம் யாருமே உட்காந்த இடத்த விட்டே எந்திரிக்க முடியாமல் அங்கேயே இருந்தாங்களாம், இருட்டுக்குள்ளேயே இருந்தாங்களாம். ஏன்பா பிரமிடு கட்டுற காலத்துக்கு முன்ன காலத்துலேயே வந்து அவங்கள்ட்ட விளக்கெல்லாம் இல்லாமல் இருந்ததா? இல்லை எகிப்து நாட்டில் ராத்திரியில் விளக்கேற்றுற பழக்கமே இல்லையா இருட்டுக்கு? நான் சொல்கிறது சாமி கும்பிட்ற விளக்கேற்றுறது இல்லைங்க, சும்மா வெளிச்சத்துக்கு தீப்பந்தம்லாம் கொளுத்த மாட்டாங்களா என்ன? ஆனால் இஸ்ரவேல் மக்களின் வாசஸ்தலங்களில் வெளிச்சம் இருந்துச்சான். அங்கே மட்டும் எப்படி வெளிச்சம் இருந்துச்சு? அங்கே மட்டும் தீப்பந்தம் ஏற்றிக்கிட்டாங்க. இஸ்ரேல் அடிமை மக்களாக இருந்த இஸ்ரேல் மக்களுக்கு இருந்த அறிவு கூட அவங்களை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற எகிப்து மக்களுக்கு இல்லையா? தீப்பந்தம் இவன் கொளுத்துனா அவனும் கொளுத்திக்க வேண்டியது தானே. சரி, மூணு நாள் பகல்லையும் வெளிச்சம் போச்சுனாலும் பகல்லையும் கொளுத்திக்க வேண்டியது தானே. ஏழைகளாகவும் அடிமைகளாகவும் இருந்த யூத மக்களுக்கு தீப்பந்தம் கொளுத்தி வெளிச்சம் வர முடியுது. தீப்பந்தம்னு அதில் சொல்லலை, வெளிச்சம் இருந்தது. வெளிச்சம் இருந்ததுன்னா அவங்களுக்கு மட்டும் டே நைட்டுக்கெல்லாம் சூரியன் ஸ்பெஷல் டியூட்டி பார்த்துட்டு போனாரா என்ன? அப்படி தான் இவங்க சொல்ல வராங்க. சரி, அப்படியே இவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக சூரியன் வந்தது, அவங்களுக்கு ஸ்பெஷலாக சூரியனே வரலன்னா கூட என்ன விளக்கு ஒரு தீப்பந்தம் ஏற்றிக்க முடியாதா? இந்த தீப்பந்தம் கூட ஏற்றக்கூட தெரியாத அளவுக்கு எகிப்தியர்கள் முட்டாள்களாக இருந்திருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா? அப்போது அடுத்த கேள்விக்கு வாங்க. இது பதினாலாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது லைன். அப்போது எகிப்தியர் அவர்களை தொடர்ந்து பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் குதிரை வீரர்களோடும் அவர்கள் அவர்கள் பிறக்காலே சமுத்திரத்தின் நடுவே பிரவேசித்தார்கள். இது அதை நடுவில் வரும். அது கடவுள் வந்து அப்படியே மூச்சு விட்டார், மூச்சு விட்டோடனே கடல் பிளந்தது அப்படின்னு மாதிரி ஒரு இது சொல்லுவாங்க. இவர் இல்லைன்னா மோசஸ் வந்து இந்த கட்டையால் தூக்குனார், நதி இது சமுத்திரம் ரெண்டாக பிரிஞ்சுது, உள்ளே போயிட்டாங்க அப்படின்லாம் வரும். பின்னாடியே எகிப்து வீரர்கள் வந்தாங்க போனாங்க அப்படின்லாம் வரும். அதில் வேறு என்ன வரும்னா, இதுக்கு அந்த லைனை நான் காமிக்கலை, கா போடாமல் விட்டேன்னு வைங்களேன். அதுக்கு முன்னாடியே வந்து கர்த்தர் வந்து அந்த எகிப்து வீரர்களின் ரதத்தின் உருளைகளெல்லாம் கழட்டி விட்டார் அப்படின்னு, சக்கரத்தெல்லாம் கழட்டி விட்டார் அப்படின்னு வரும். ஆனால் இந்த லைன் என்ன சொல்லுது? அவர்களின் குதிரைகள், குதிரை வீரர்கள், ரதக்காரர்கள் எல்லாருமே கடலுக்குள்ளே அவங்களுடைய படைகளோடு வந்தாங்களாம். ஏற்கனவே தான் மிருக ஜீவனெல்லாம் கொன்னுட்டாரு. அப்போ இந்த குதிரையெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? இந்த மிருக ஜீவ மிருக ஜீவனை நம்மளும் விட்றதா இல்லைன்னு வைங்களேன், அவங்க அவங்களும் விட்றதா இல்லை, நம்மளும் விட்றதா இல்லை. மிருக ஜீவன்லாம் வந்து மூணாவது பிளேக்லேயே எல்லா மிருக ஜீவனும் செத்து போச்சு. அதுக்கப்புறமும் விடாமல் கல்மலையில் வேறு போட்டு தள்ளினாரு, அதுக்கப்புறம் கொப்பளம்லாம் போட்டு தள்ளினாரு. அப்பவும் குதிரையெல்லாம் இருந்திருக்கு, குதிரை வீரர்கள் இருந்திருக்காங்க, ரதத்தில் குதிரையை பூட்டிட்டுலாம் வேறு வந்திருக்கிறாங்க. மறுபடியும் சமுத்திரத்துக்குள்ளே வந்து குதிரை குதிரை வீரர்கள் ரதத்தோட திருப்பி செத்து போனாங்கன்னு முடிக்கிறாங்க. How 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 because God works in mysterious ways. கேள்வி கேட்கக்கூடாது ராஸ்கல், கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிற நீ அப்படின்னு அங்கே நிறைய பேர் சொல்கிறாங்கன்றது தெரியுது. கடைசியாக ஒரு கேள்வியை கேட்டு முடிச்சிருவோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து பைபிளை நரேட்டிவ் ஸ்டைல்லே போவோம், கதைகளோடவே போவோம். அந்த கடைசி கொஸ்டின் என்னன்றதை பார்த்துருவோமா? இந்த கொஸ்டின் நம்ம எப்போ கேட்குறோம் அப்படின்னா, இவங்க அங்கேருந்து கிளம்பி செங்கடலை தாண்டி வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து மக்களெல்லாம் அழைச்சி கொண்டுடுங்க, அந்த இடத்துல நம்ம குடியேற போகிறோம், ஆண்கள் குழந்தைகள் எல்லாரையும் போட்டு தள்ளிடுங்க. அதுக்கப்புறம் அது வேறு சொன்னோமே, ஒரு ஆடவனை தன் படுக்கையில் படுக்கையின் மூலமாக அறிந்து கொள்ளாத பெண்களை எல்லாத்தையும், அதாவது கன்னி பெண்களை பூரா கடத்திட்டு வந்துருங்க இன்னும் மோசஸ் சொன்னாராம். மோசஸ் சொன்னோடனே எல்லாரும் போயிருக்காங்க. அந்த ஒரு இடத்துக்கு போனோடனே தண்ணியே கிடைக்கலையாம் குடிக்கிறதுக்கு. அப்போ ம கூட வந்து இஸ்ரேல் மக்களே சொல்லிட்டாங்களாம், உங்க கூட வந்து நாங்கள் எகிப்திலே நிம்மதியாக இருந்திருப்போம், ஏன் இங்கே வந்து எங்களை ரோடு ரோடாக அலைய விட்றாது, குடிக்க கூட தண்ணி இல்லை அப்படின்னாங்களாம். அப்போ தான் அங்கே ஒரு கிணறு காமிச்சு அந்த கிணத்துல தண்ணி அந்த ஒரு சொனை மாதிரி இருந்தோம், அந்த சொனையை தோண்டி இங்கேருந்து தண்ணியை குடிங்கன்னாங்களாம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆறு லட்சம் பேரும் அந்த தண்ணியை குடிச்சிருந்தாங்கன்னா அந்த சொ கிணறு இல்லை அந்த சொனை என்ன இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்டிருந்தோம். அதுக்கப்புறம் தான் என்னாச்சா, அந்த மக்களுக்கும் இவங்களுக்கும் சண்டை வந்தப்போ என்ன பண்ணிட்டாராம், இவர் வந்து இப்படி கையை தூக்கிக்கிட்டாருன்னா சண்டையில் இவங்க வீரர்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். இவர் கையை இறக்கிட்டாருன்னா இவங்க வீரர்கள் தோக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதனால் இப்படி கையை தூக்கிக்கிட்டே இருந்தாராம். அதை பற்றின லைன் தான் அந்த லைன். அந்த லைனை படிக்கிறேன் பாருங்கள்.
மோசேயின் கைகள் அசந்து போயிற்று. அப்போது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அதன் மேல் உட்கார்ந்தான். ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறுபக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள். இவ்விதமாக அவன் கைகள் சூரிய இந்த சூரியன் அஸ்தமிக்கும் வரை ஒரே நிலையாய் இருந்தது. பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இதை நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புஸ்தகத்தில் எழுதி யோசுவாவின் செவி கேட்கும்படி வாசி. அமலேக்கை வானத்தின் கீழெங்கும் இராதபடி நாசம் பண்ணுவேன் என்றார். அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காதனத்திற்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்றான். அதான் இந்த சண்டையில் இவர் முடியவே இல்லைன்னு கையை கீழே இறக்கிட்டாருன்னா தோற்று போகிறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஒரு கல்லை போட்டு உட்கார வச்சு ஆரோனும் இன்னொருத்தரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பக்கம் அவர் கையை இப்படி தூக்கி பிடிச்சிக்கிட்டாங்களாம். கை வலிக்குதுன்னு இறக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே தூக்கியே பிடிச்சிக்கிட்டாங்களாம். சாயங்காலம் வர சண்டை நடந்துச்சான். யார் கூட? அதே அமலேக்கியர் தான். எந்த அமலேக்கியர்? முதல்ல வந்தாங்களே அந்த ஈலம், இது சோடோம் கொமோரா அந்த பகுதியில் கைதியாக பிடிச்சி போ பிடிச்சி போனார் அந்த ஈலம் நாட்டு மக்க படை வீரர்கள்னு சொன்னாங்களே, அதே அமலேக்கியர். அந்த அமலேக்கியர் தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம், எசாவோட பேரங்காலத்தில் தான் அந்த அமலேக்குன்னு ஒருத்தன் பிறக்கிறான், அவனோட வம்சத்தில் வந்தவங்க தான் அமலேக்கியர்னு சொல்லியும் ஏற்கனவே ஒரு லைன் வந்துருச்சு. அப்புறம் அந்த அமலேக்கியர்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஒரு அந்த அமலேக்கியரை மறுபடியும் வந்து என்ன பண்ணுறாங்க, மோசே காலத்தில் மறுபடியும் அடிச்சு கொள்றா துரத்துறாங்களாம். சொல்லிட்டு சொல்லிட்டாரான், கர்த்தரே சொல்லிட்டாரான், அவங்க அமலேக்கியரின் கைகள் என் சிங்காதனத்திற்கு எதிராக இருந்திருக்கிறது. அப்பயே சொல்லிட்டாங்க போல இருக்கு, உங்கள் உங்கள் இந்த கர்த்தர் கித்தர்லாம் நாங்கள் ஒத்துக்க முடியாது போடா அப்படின்னு சொல்லிட்டாங்க போல இருக்குது. அதனால நாத்திகர்கள் அப்படின்னு சொல்லி அப்போவே சொல்லி அவங்க அமலேக்கியர் மே மேலே வம்சா வம்சத்துக்கும் ஜென்ம ஜென்மத்துக்கும் கர்த்தர் வந்து படை எடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன் ஒரே நல்லா முடிச்சிட வேண்டியது தானே, மறுபடியும் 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 அவங்க கிளம்பி வந்துடுறாங்கல்ல. இந்த நாத்திகர்கள் தொல்லை இதுதான் பெரிய தொல்லை. நாத்திகர்களை அழிக்கவே முடியல. அவங்க எத்தனை வாட்டி என்ன பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் ஒருத்தனை காலி பண்ணிடலான்னு பார்த்தா இன்னொருத்தன் எவனா வந்துடுறான். ம் இதை ஒரு இதை வேணால் நம்ம ஒரு குறியீடுன்னு எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அமலேக்கியர்ன்றது அவங்கள பொறுத்தவரை நாத்திகர்களை சொல்கிறதுக்காக வச்சுருந்த வார்த்தையாக இருக்குமோ என்னவோ தெரியல. ஹீப்ரூவில் அமலேக்கியரை விடவே மாட்டேன்டா உங்களை அப்படின்னு கடவுளே சொன்னாருன்னு சொல்லிட்டு இது யெகோவாவோட ஜோஷுவாவோட வார்த்தை அப்படின்னு சொல்லி நீ புத்தகத்திலேயே எழுதி வச்சிரு அப்படின்ட்டாரா மோசஸ். அவரும் அதே மாதிரி செய்ய பண்ணினார். அவங்க அப்படி தானே சொல்லுவாங்க, செய்ய பண்ணினார். எல்லாம் பேசிவ் வாய்ஸ்லேயே வரும். சரி, ஸோ இப்படியாக இதுவரை மோசஸ் எகிப்து நாட்டிலிருந்து ஊருக்குள் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்த, ஊரை விட்டு கூட்டு வந்ததாக சொல்லப்படக்கூடிய அந்த புருடா கதைகளில் இருந்த இன்கன்சிஸ்டன்சி கதையை கேள்விகளை பூரா முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றதை நரேட்டிவ்லேயே போவோம். அப்படி போகும்போதே அங்கே எங்கெல்லாம் க இன்கன்சிஸ்டன்சி இருக்குன்னு அந்த கதைக்கு நடுவுலேயே நம்ம இந்த மாதிரி ஸ்லைடில் காமிச்சிருவோம் அவங்களுக்கு. இது அதை ஒரு நான் நினச்சது என்னென்னாங்க, அந்த கதையை வந்து நேராக சொல்லிகிட்டே போகும்போது கதை கதை ஓட்டமாக இருக்கும். நடுவில் நடுவில் இந்த வசனங்கள் அதிகாரம் நம்பர்லாம் காமிச்சிட்டு இருந்தோம்னா இந்த நிகழ்ச்சியை கேட்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இடைஞ்சலாக இருக்குமோன்னு நினச்சேன். அது இடைஞ்சலாக இருக்குமா இல்லையான்றதை நீங்கள் தான் சொல்லணும். அப்புறம் ஒருத்தர் வந்து ஒரு உண்மையான கிறிஸ்தவன் கூட உங்களால் உரையாட முடியலையா, தைரியம் இல்லையா அப்படின்னு. எனக்கெல்லாம் இதில் என்னங்க சண்டைக்கு வரியா வந்து போடுறா அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்து இருந்ததுன்னா தாராளமாக வீ ஒரு வீடியோவை உங்கள் மொபைல்லேயே ஷூட் பண்ணி எடுத்து அனுப்புங்க எங்களுக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் லிங்க்லேயே உங்களுடைய பதில் கருத்தை நீங்கள் வீடியோவாக கூட எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. உங்களுடைய பதில் நேர்மையான பதிலாக இருந்தால், நேர்மையான பதிலாக இல்லைனாலும் எங்கள் சேனல்லேயே நான் போடுறேன். இதில் எனக்கு ஒன்றும் வலி, எனக்கு ஒன்றும் த இதெல்லாம் கிடையாது. உங்கள் விளக்கம் வந்து நியாயமான விளக்கமாக இருந்தால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். நாங்கள் வந்து கிறிஸ்துவுக்குள் ஐக்கியமானவரெல்லாம் இல்லை. இயேசுவை எதிர்த்து கேள்வி கேட்காத, கர்த்தரை எதிர்த்து கேள்வி கேட்காத அப்படின்னு சொல்கிறதுக்கு கிருஷ்ணன் வேலை தாராளமாக நீங்கள் எதிர்த்து கேள்வி கேட்கலாம். கேளுங்க, உங்கள் பதிலை சொல்லுங்கள், வீடியோவாக ஷூட் பண்ணியாக அனுப்புங்க. நாங்கள் அது க உங்கள் பதில் சரியாக இருந்ததுன்னா நான் அதை போடுறேன், போட மாட்டேன்லாம் சொல்ல. இது பாருங்கள், இது மாதிரி அவர் மறுப்பு தெரிவிச்சிருக்காருன்னு சொல்லி நான் அந்த மறுப்பையும் போடுறோம். அதனால் யாரும் நீங்கள் சொன்னால் உங்கள் வாக்கியத்தை கேட்க மாட்டோம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் டெய்லி பத்து பேர் என் கூட வந்து பேச பேசுனா ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் நான் பத்து பேர்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்க முடியாது. நீங்கள் உங்கள் கருத்தை பதிவு பண்ணி அனுப்புங்க. நேரம் பத்தாதுங்க. டெய்லி பத்து பேர்கிட்ட உட்காந்து நான் உட்காந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்க முடியுமா? டைம் இருக்காது, எனக்கும் வேறு வேலைகள் இருக்குது. ஸோ உங்கள் பதிலை வந்து நீங்கள் வீடியோவை ஷூட் பண்ணி போடுங்க, நாங்கள் எங்கள் சேனலில் போடுறோம். இவர் இந்த மாதிரி மறுப்பு சொல்லியிருக்கிறாரு, அவர் சொன்னதை தான் சொன்னார். ப பைபிள் என்ன எனது கேள்விகள் அப்படின்றதுக்கு பதிலாக நான் பைபிள் எனது பதில்கள்னு நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு தாராளமாக சொல்லுங்கள். உங்கள் பதில் நேர்மையாக இருந்ததுன்னா மக்கள் ஏற்றுக்கிட்டோம், மக்கள் தானே ஏற்றுக்கணும். ஸோ புத்தகம் வாங்காத நண்பர்கள் கண்டிப்பாக புத்தகங்கள் வாங்குங்க. இப்போ இன்றைக்கி ஒரு நாலஞ்சு நாள் இந்த வார கடைசியில் விடுமுறை இருக்குது. குட் ஃப்ரைடே, ஈஸ்டர், இது அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாள், அது இதுன்னு மொத்தமாக நாலு நாள் இந்த வாரம் லீவ் கிடச்சிருச்சு. ஸோ இந்த விடுமுறை நாளில் புத்தகம் வாங்காதவங்க கண்டிப்பாக புத்தகம் வாங்கி உங்கள் ஆதரவை கொடுங்க. மெம்பர்ஷிப்பில் இன்னும் சேராதவங்க தயவுசெய்து எவ்வளோ விரைவாக முடியுமோ சேருங்க. வரும் சனிக்கிழமை பதினாறாம் தேதி, ஏப்ரல் பதினாறு, அந்த தேதியை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் ஒன்றும் இல்லைங்க. ஏப்ரல் பதினாறு என்னோடய பிறந்த நாள். ஸோ அன்னையிலேருந்து பாளையக்காரர் யுத்தம், அந்த பாளையக்காரர் யுத்தம், பாளைய பாளையக்காரர்கள் பற்றின வரலாறு நாளை ஏப்ரல் பதினாறு முதல் சனி ஞாயிறு ரெண்டு ரெண்டு எபிசோடு வரும். சனிக்கிழமை ஒரு எபிசோட், ஞாயிற்றுக்கிழமை ஒரு எபிசோட், அதுக்கப்புறம் சனிக்கிழமை ஒரு எபிசோட், ஞாயிற்றுக்கிழமை ஒரு எபிசோட்னு வாரத்துக்கு ரெண்டு எபிசோடு கண்டிப்பாக போட்டுருவோம். அதோட ஃப்ரீக்குவன்சி எவ்வளோ கூ அதிகரிக்கலாமா குறைக்க கூட்டலாமா அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ஒரு நாலஞ்சு எபிசோட் போட்டோம். அதுக்கப்புறமா நம்ம உங்களுடைய சஜஷன்ஸை பொறுத்து அந்த எபிசோட்ஸோட எண்ணிக்கையும் அதிகரிப்போம். நாளை மறுபடியும் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.